கண்கள் மூடி ஜெபிப்போம். தேவனுடைய கரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை கொண்டு கர்த்தர் பேசும்படியாக, ஆவியானவர் வல்லமையாக வெளிப்படும்படியாக தேவசமத்தில் ஒப்பு நம்ம ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. பேசுவீங்கல்ல பிதாவின் ஆவியானவர் சொன்னீரப்பா, ஆவியானவர் பேசுங்கப்பா, நாமும் மையப்பட்டு இயேசுவின் நான் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நாளில் இந்த எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனங்கள் மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிறவர் போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் அப்படின்னு சொல்லி வேதம் கூறுகிறது. என் அன்பு சகோதரி சகோதரியே, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்று வேதம் கூறுகிறது. இந்த இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்கிறதுக்கு நிறைய பேத்துக்கு என்ன செய்ய முடியல முடியல இருந்துச்சுன்னா அந்த அதாவது மனிதங்களை வந்து மாம்சம் விரும்பினபடி விரும்புகிறது தான் அவங்க விரும்புகிறாங்களே தவிர இன்றைக்கி ஆண்டவர் விரும்புகிறத செய்கிறதுக்கு முடியல. அதே மாதிரி தான் அன்றைக்கி நான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இவர் சொல்லுவார், யார் பவுல் சொல்லுவார், ஆண்டவரே நான் எதை செய்யக்கூடாதுன்னு செய்கிறேன்னு சொல்கிறேனோ அதுதான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். நான் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிகாரத்தில் அதுலேயும் ரோமர் ஏழில், எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாக இருக்கிற அந்த அப்படி பாவமே அப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. என் அன்பு சகோதரி சகோதரியே, ஏழாம் அதிகாரத்தில் அப்படி போட்டிருக்குது. அவர் விரும்புகிறத அதை செய்ய மாட்டேங்குதான், விரும்பாத காரியத்தை தான் செய்யுதுன்னு சொல்லி பைபிளில் போட்டிருக்குது. அதனால் அப்படிதான் அது நான் இல்லை, எனக்குள்ளே இருக்கிற இந்த பாவம் தான் அந்த காரியத்தை செய்ய வைக்கிது அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறாரு. ஆனால் எட்டாம் அதிகாரத்தில் நம்ம போயிட்டோம்னா ஆன ஒன்றாம் வசனம், ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. மாம்சத்தின்படி நடக்கிறவங்களுக்கு அந்த பாவம் அவங்கள விட்டு விலகி போகவே செய்யாது. ஆனால் ஆவியின் பிரகாரம் நடக்கும்போது அந்த ஆக்கினை தீர்ப்பு இல்லைன்னு போட்டிருக்கிறாரு. அதனால் ஒரு நாள் ஆக்கினை தீர்ப்பு உண்டு. நித்திய நியாய தீர்ப்பு நடக்கும்போது அந்த நியாய தீர்ப்பு நாளில் வந்து மாம்சப்படி செயல்படுறவங்க வந்து அந்த இடத்துக்கு என்ன செய்ய முடியாது, போகவே முடியாது. அதனால தான் என்ன செய்யறது, ஆவியின் பிரகாரம் தான் என்ன செய்யணும், நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லைன்னு போட்டிருக்கு. ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆவி ஆண்டவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிற வாசம் பண்ணுகிற ஆவியானவர் என்ன பேசுகிறாரோ அப்படி நம்ம செய்யும்போது ஆவியானவர் நம்மளை சரியான பாதையில் நடத்த வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறாரு. அதனால் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு ஆவியானவர் என்ன சொல்கிறான்னு கேட்டு அதன்படி நடக்கணும். நம்ம மாம்சம் விரும்புகிறபடி செயல்படக்கூடாதுங்கிற ஆவியானவரை இந்த நாளில் ஆண்டவரே நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பவுல் சொன்னது போல், ஆண்டவரே நான் என்ன செய்ய நீ சித்தமாக இருக்குதுன்னு கேட்டது போல் நீங்கள் என்ன செய்யணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நான் போகலாமா வேண்டாமான்னு சொல்லி ஆவியானவர்கிட்ட கேட்டுக்கிட்டு போகும்போது ஆண்டவர் போ இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். அதுதான் இடுக்கமான பாச வாசல்.
விசாலமான வாசல் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனம் விரும்பினபடி போகிறது தான், மாம்சம் விரும்பினபடி செயல்படுறது தான், அதுதான். ஆனால் வந்து அந்த அப்படி போனாங்கன்னா பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாதுன்னு பைபிளில் போட்டிருக்கு. என் அன்பு சகோதரி சகோதரி, வேதம் கூறுகிற எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாக இருக்குது. ஜீவ ஆவியின் சிந்தையின்படி நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா, பரிசுத்த ஆவியினுடைய ஒத்தாசையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து என்ன செய்யும், சமாதானமும் ஜீவனுமா நித்திய ஜீவனுக்கு கூட்டிகிட்டு போகிற பாதையில் அழகாக கூட்டிகிட்டு போவார். சமாதானம் நிறைஞ்ச பாதையில் அன்று கூட்டிகிட்டு போவார். அதில் நீங்கள் என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணும். அதனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் மாம்ச விரும்பினபடி செய்யவே கூடாது. இந்த ரோமர்களுக்கு எட்டாம் அதிகாரத்தை தெளிவாக போட்டிருக்கோம். அதனால் மாம்ச சிந்தை மரணம்தான். வேதம் கூட எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் போட்டிருக்கு, மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமான இருக்கவே மாட்டார்கள். மாம்சத்துக்குரியவங்க வந்து தேவனுக்கு பிரியமாக இருக்கவே முடியாது. அவங்களால இருக்குன்னு நினச்சாங்கன்னா இருக்க கஷ்டம். ஆனால் கர்த்தருடைய தேவ சமூகத்தில் அவருடைய ஆ பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்டு ஆவியானவருக்கு நம்மளை தாழ்த்தி கொடுக்கும்போது ஆவியானவர் நம்மளை கொண்டு என்ன செய்வார், செயல்படுவார். அப்பவும் கூட நம்ம சில காரியங்களை மாம்சம் விரும்பினபடி செயல்ப செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆண்டுடைய ஆண்டோடைய மனசு கஷ்டப்படும். அதனால் நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொண்டு ஆவியானவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி கேட்டு அதன்படி நடந்தால் தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போக முடியும். அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி தான், ஆண்டோடைய ராஜ்யத்துக்கு போக வேண்டுமானால் மாம்சத்துப்பட்டவங்களாக இருக்காதீங்க. பிரியமாக இருக்கவே கூடாது. மாம்ச சிந்தை மரணம் தான். ஆனால் ஆவியின் சிந்தனை தான் ஜீவனும் பல சமாதானமாக இருக்குது. ஆவியானவர் என்ன சொல்கிறாரோ அதன் பிரகாரம் தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம செயல்படணும். ஆவியானவருக்கு எதிர்த்து நிற்க நம்மளுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஆவியானவர் நம்மளை சரியான பாதையில் பரலோக ராஜ்யத்தை பாதைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. அதனால் ஆவியானவர் சொ என்ன சொல்கிறாருன்னு கேட்டு அதன்படி நீங்கள் நடங்க. அப்படி நடக்கும்போது தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீங்க. அதனால் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. ஆண்டவரே நீர் என்னை நடத்தும் ஆண்டவரேன்னு சொல்லுங்கள். ஆண்டவர் ஆண்டு சரியான பாதையில் உங்களை நடத்த ஒரு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். என் அன்பு சகோதரி சகோதரி, கர்த்தருடைய பிள்ளைகளாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.